ஏறி படுறா மாப்பிள.
யோ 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 யாரையா நீங்க ஆத்துக்கு நடுவில் மெத்தைய போட்டு படுத்துட்டு இருக்கீங்க?
அடிக்கிற வெயிலுக்கு இங்கதான் ப்ரோ சூப்பரா இருக்கு.
அட லூசு பயலுகளா, இந்த இலவ மஞ்சள் மெத்தைய கட்டிலுக்கு மேலே போட்டாலே குளு குளுன்னு இருக்கு. இது தெரியாம ஆத்துல குடிச்சிட்டு இருக்கீங்க.
ஐயா ஐயா இறங்குடா மாப்பிள.
வணக்கம். நம்ம கம்பெனி பேர் பார்த்தீங்கன்னா Sri Manikandan silk cotton triple nine பிராண்டுங்க. நம்ம கம்பெனி எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா Erode மாவட்டம் Bhavani, Bhavani க்கு அடுத்துள்ள குப்பிச்சிபாளையங்கிற கிராமத்தில் கண்ணாங்கரனுங்கிற இடத்துல நம்ம ஃபேக்ட்ரி இருக்குங்க. நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கிறோன்னு பார்த்தீங்கன்னா மூணு தலைமுறையாக இலவம் பஞ்சு மெத்தை தயார் பண்ணி ஆல் ஓவர் இந்தியா ஃபுல்லாக சப்ளை பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதுவும் சும்மா இல்லைங்க, உங்கள் வீடு தேடி மெத்தை வருங்க. அந்த அளவுக்கு நாங்கள் தயார் பண்ணுற மெத்தையை அவங்க கஸ்டமரோட வீட்டு அட்ரஸ்க்கே நாங்கள் பார்சல் வச்சு நாங்கள் ஹோம் டெலிவரி பண்ணி கொடுத்துறாங்க.
ஃப்ரீயாக டெலிவரி கொடுத்துட்டு இருக்கீங்க கரெக்டுங்களா சார்?
ஃப்ரீயாக டெலிவரி பண்ணி கொடுத்துறாங்க.
நம்மகிட்ட என்னென்ன மெத்த என்னென்ன சைஸில் இருக்குங்கண்ணா?
எல்லா மெத்தையும் இருக்குங்க. ஃபஸ்ட்டு என்னென்ன என்ன ஆஃபர் என்ன விஷயம் நான் சொல்லிடுறேங்க. இப்போ இலவம் பஞ்சு பார்த்தீங்கன்னா வருஷம் முழுக்க நம்ம வரக்கூடிய பஞ்சு தாங்க. இதில் மொதல் ரெண்டு மாதத்துக்கு பார்த்தீங்கன்னா உற்பத்தி காலங்க. இது வந்து உற்பத்தி காலங்கிறதுனால விலை வந்து குறைப்பாக, அதாவது விலை வந்து குறைவாக இருக்குங்க. அதனால் இந்த மொதல் ரெண்டு மாதத்துக்கு மட்டும் தமிழ்நாட்டில் யாரும் தர முடியாத விலைக்கு என்னால் இலவம் பஞ்சு மெத்தை ஆல் ஓவர் இந்தியா ஃபுல்லாக சப்ளை பண்ண முடியுங்க. வாங்க, அது என்ன விலைன்னு சொல்லி நான் உங்களுக்கு வீடியோவில் சொல்கிறேங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பேபி பெட்டுங்க. ஒரு பிறந்த குழந்தையிலேருந்து ஒரு ரெண்டரை வயசு வரைக்கும் ஒரு குழந்தை படுத்துக்கூடிய அந்த பேபி பெட்டு பார்த்தீங்கன்னா எட்நூறுரூவாங்க. இந்த மெத்தை இந்த எட்நூறுரூவாங்க.
எட்நூறுரூவாய்க்கு மெத்தையா?
இந்த எட்நூறுரூவா மெத்தைக்கு பார்த்தீங்கன்னா குட்டி குட்டியாக ரெண்டு சின்ன தலகாணிங்க.
ஓகே
குழந்தைங்க அந்த பக்கமும் இந்த பக்கமும் நகராமல் இருக்கிறதுக்கு ரெண்டு குட்டி தலகாணி ஃப்ரீயாக கொடுத்துங்க.
ஓகே.
டெலிவரியும் ஃப்ரீயாக பண்ணி கொடுத்து இந்த மெத்தையோட விலை பார்த்தீங்கன்னா எட்நூறுரூவாங்க. தமிழ்நாடு ஃபுல்லாக ஃப்ரீ டெலிவரிங்க.
ஸோ இதில் வேறு கலர் ஆப்ஷன்ஸ் வேணாலும் அது நம்ம யூஸ் பண்ணிக்கலாம்.
கலர் ஆப்ஷன் நிறைய இருக்குங்க. உங்களுக்கு பின்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய இருக்குங்க. கலர் ஆப்ஷன் நிறைய இருக்குங்க. நீங்கள் கான்டாக்ட் பண்ணிங்கன்னா நான் உங்களுக்கு எல்லாமே அனுப்பிச்சி விட்றேங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ட்ராவலிங் பெட்டுங்க. இப்போ நீங்களே பார்த்தீங்கன்னா காரில் ரொம்ப தூரம் ஒரு ஆயிரம் கிலோமீட்டர் ரெண்டாயிரம் கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணுறீங்க, எனக்கு ரெஸ்ட் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் இந்த பெட்டு வாங்கி போட்டுக்கிட்டீங்கன்னு வச்சுங்களேன், இது ஒரு ஆள் தாராளமாக படுத்தக்கூடிய மெத்தங்க. ரெண்டரை அடி அகலம், ஆறு அடி நீளங்க. இது ட்ராவலிங் பெட்டுன்னு சொல்லுவாங்க. இது இப்படி சுருட்டி போகிற இடத்த கூட கொண்டு போய்க்கலாங்க. இதோட விலை என்னன்னு கேட்டிங்கன்னா ரொம்ப ஆச்சரியப்படுவீங்க. வெறும் ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு தமிழ்நாடு ஃபுல்லாக ஃப்ரீ டெலிவரி பண்ணி கொடுத்துறேங்க.
ஆயிரத்தி நூறுரூவாய்க்கு தமிழ்நாடு ஃபுல்லாக ஃப்ரீ டெலிவரியா?
ஆமாங்க, ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு தமிழ்நாடு ஃபுல்லாக ஃப்ரீ டெலிவரிங்க. இது ரெண்டரை அடி அகலங்க. இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும்.
ஸோ இதுலேயுமே சுத்தமான இலவம் மஞ்சள் தான் போட்டிருக்கீங்க இல்லைங்களா?
ஆமாங்க, சுத்தமான இளம் பஞ்சு தாங்க.
வேறு ரேட்டு கம்மியாக தரேன்னு சொல்லிட்டு வேறு தரமற்ற பொருளை போடுறது அப்படிலாம் இல்லை.
அந்த மாதிரிலாம் கிடையவே கிடையாதுங்க.
ம்
பேச்சு நம்மள்ட்ட சுத்தமாக இருக்குங்க, பொருளும் சுத்தமாக இருக்குங்க. இங்கே இப்போ நல்லா பாருங்க, ரெண்டரை அடி அகலத்தில் ஒரு ஆள் தாராளமாக படுத்துக்கலாங்க. உங்களுக்கு அந்த அளவுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்குங்க. யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. இந்த மெத்தையோட விலை ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு தமிழ்நாடு ஃபுல்லாக ஃப்ரீ டெலிவரி பண்ணி கொடுத்துறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஹாஸ்டல் பெட்டுங்க. அதாவது மூணு அடி அகலம் ஆறு அடி நீளம் இருக்குங்க. இது ஹாஸ்டல் பெட்டுங்க. சைடு திக்னஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டரை இன்ச்சு திக்னஸ் இருக்குங்க. இந்த ரெண்டரை இன்ச்சு திக்னஸ் உள்ள ஹாஸ்டல் மெத்தை பார்த்தீங்கன்னா ஒரு ஆள் தாராளமாக படுத்துக்கலாங்க. உங்கள் குழந்தைங்க ஸ்கூல் ஹாஸ்டல் இந்த மாதிரிலாம் படிக்கிறாங்களா, இல்லை காலேஜ் போகிறாங்களா, அவங்கெல்லாம் இந்த பெட்டு வாங்கி தாராளமாக படுத்துக்கலாங்க. இது ஒரு ஆள் தாராளமாக படுத்துக்கலாம். ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்குங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பில்லோவும் ஃப்ரீயாக கொடுத்துருவாங்க. இதுக்கு ஒரு பில்லோ ஃப்ரீயாக கொடுத்து டெலிவரி ஃப்ரீயாக பண்ணி கொடுத்துருவாங்க. இந்த மெத்தையோட விலை பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு ஃபுல்லாக ஃப்ரீ டெலிவரி கொடுத்து வெறும் ரெண்டாயிரத்தி ஐநூறுவாங்க.
ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு பில்லோட ஃப்ரீ கொடுக்குறீங்க கரெக்டுங்களா?
ஆமாங்க, பில்லோவும் ஃப்ரீயாக கொடுத்து டெலிவரியும் ஃப்ரீயாக கொடுத்துருவாங்க. ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா தாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா சிங்கிள் காட் பெட்டுங்க. சிங்கிள் காட் பெட்டுனா ஒன்றும் இல்லைங்க, மூணு அடி அகலம் இருக்குங்க, ஆறே கால் அடி நீளம் இருக்குங்க. சைடு திக்னஸ் பார்த்தீங்கன்னா ஆறு இன்ச்சு திக்னஸ்ங்க.
ஓ, ஆறு இன்ச் திக்னஸ் வந்துருக்கு.
ஆறு இன்ச்சு திக்னஸ்ங்க. அதாவது பேசிக் சைஸ் பார்த்தீங்கன்னா ஆறு இன்ச்சு திக்னஸ்ங்க.
ஓகே,
ஏன்னா இந்த மாதிரி ஆறு இன்ச்சு திக்னஸில் போட்டால் மட்டும்தான் கட்டிலுக்கு போடக்கூடிய மெத்தை உங்களுக்கு ரொம்ப நாள் உழைக்குங்க. இதெல்லாம் கட்டிலுக்கு போடக்கூடிய மெத்தைங்க. இந்த கட்டிலுக்கு போடக்கூடிய இந்த ஆறு இன்ச்சு உயர மெத்தை பார்த்தீங்கன்னா இதுக்கு ஒரு தலகாணி ஃப்ரீயாக ஒரே நிமிஷம்.
டேரெக்டாக அப்படியே அந்த ஆக்ஷன்.
இந்த இவ்வளோ பெரிய ஆறு இன்ச்சு திக்னஸ் உள்ள மெத்தைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு தலகாணி ஃப்ரீயாக கொடுத்துங்க. ஒரு தலகாணிக்கு தலகாணி கவரு, இந்த மெத்தைக்கு மெத்தை கவருங்க. இதெல்லாம் ஃப்ரீயாக கொடுத்து இந்த ரெண்டு மாதத்துக்கு மட்டும் நம்ம கம்பெனி சார்பாக தரக்கூடிய ஆஃபரோட விலை இது என்னென்னு பார்த்தீங்கன்னா நாலாயிரம் ரூபாங்க.
நாலாயிரம் ரூபாய்க்கு இந்த மாதிரி மெத்தைங்களா? பிரதர், இதெல்லாம் வெளியே எடுத்து என்ன விலை வரும்?
ஆமாங்க, வெறும் நாலாயிரம். இந்த மெத்தை நானே பார்த்தீங்கன்னா போன மாதமெல்லாம் ஐயாயிரம்னு விற்றங்க. இந்த மெத்தை நானே போன மாதமெல்லாம் இந்த மெத்தை ஐயாயிரம்னு விற்றங்க.
ஓ, நம்ம கிட்டே வீடியோ போட்டு ஐயாயிரம் வித்துருந்துருக்கு கரெக்டுங்களா?
இப்போ இப்போ இந்த அதிரடி விலை குறைப்பு இந்த ரெண்டு மாதத்துக்கு மட்டுங்க.
ஆனால் இப்போ நாலாயிரம் ரூபா அதிரடி விலை குறைப்பு.
இந்த ரெண்டு மாதத்துக்கு மட்டும் நம்ம கம்பெனியில் வாங்குறவங்களுக்கு இந்த மெத்தையோட விலை நாலாயிரம் ரூபா.
சூப்பர் சூப்பர்.
நாலாயிரம் ரூபாய்க்கு வெறும் மெத்தை மட்டும் தர மாட்டேன். ஒரு தலகாணி, ஒரு தலகாணி கவரு, இந்த மெத்தை கவர் கவர் என்னமோ கவர் ஃப்ரீயாக கொடுக்குறாங்க. இது டம்மி குவாலிட்டி அப்படிலாம் கிடையாதுங்க. பாம்பே டையிங் குவாலிட்டிங்க. உங்களுக்கு பிடிச்ச கலரில் வாங்கிக்கலாங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும், பார்க்குறதுக்கு ஜென்யூனாக இருக்குங்க. கலர் சாயம் போகாது, இத்து போகாது.
இது போல கரெக்டுங்களா? ஸோ இதில் வந்து கலர் வெரைட்டிஸ் பின்னாடி இருக்கிறது எல்லாமே அதோட வெரைட்டிஸ் கரெக்டுங்களா?
கலர் வெரைட்டிஸ் பார்த்துங்க, உங்களுக்கு வந்து ஒரு மெத்தை தான் இருக்குது, ஒரு மெத்தம் காட்டுறேன் அப்படின்னுலாம் கிடையாதுங்க. உங்களுக்கு கலர் வெரைட்டிஸ் நிறைய இருக்குங்க. உங்களுக்கு பிடிச்ச கலர் எடுத்துக்கலாங்க.
என்னங்க வந்துக்கிட்டே இருக்குது.
இங்கே பாருங்கள் எத்தனை ஸ்டா எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள்.
ஒவ்வொரு கலரும் பாருங்க, ரொம்ப வித்தியாசமாக இருக்குது. ஓ,
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டே நாளில் நம்ம கம்பெனியில் ரெடி பண்ணக்கூடிய மெத்தங்க இது எல்லாமே.
சொன்ன மாதிரி நம்ம இங்கே ஓன் மேனுஃபேக்சர் பண்ணுறங்காட்டி வேணுங்கிற கலருக்கு போட்டு அடிச்சு ஏகப்பட்டது வச்சிருப்பீங்களாட்டு இருக்குது.
கலரெல்லாம் நிறைய இருக்குங்க. அதுவும் குறைஞ்ச ஒரு ரெண்டு நாளில் மட்டும் ரெடி பண்ண மெத்தங்க. இது எல்லாமே இன்றைக்கி லோடு ஏற்றிடுவோங்க.
ரெடி பண்ண மாட்டேன். ஓ, எல்லாமே இன்னைக்கு ரோடுக்கு கிளம்பியாச்சு.
ஆமாங்க, லோடு கிளம்பியாச்சுங்க.
அடுத்து ப்ரோ
அடுத்து பார்த்தீங்கன்னா டபுள் காட் மெத்தங்க. சிங்கிள் காட் பார்த்தோம், சிங்கிள் காட்டுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா டபுள் காட்டுங்க. இது பார்த்தீங்கன்னா அந்த காலத்து சீர் வருஷம் மெத்தங்க. நாலு அடி அகலம், ஆறே கால் அடி நீளம் இருக்குங்க.
ஓகே,
இதுவும் பார்த்தீங்கன்னா கட்டிலுக்கு போடக்கூடிய மெத்தங்கிறதுனால பேசிக் சைஸ் ஆறு இன்ச்சு திக்னஸுங்க.
ஆறு இன்ச்சு திக்னஸ் வந்துடும்.
இந்த ஆறு இன்ச்சு திக்னஸுங்க. இந்த ஆறு இன்ச்சு திக்னஸ் உள்ள மெத்தைக்கு பார்த்தீங்கன்னா கூட ரெண்டு தலகாணி, ரெண்டு தலகாணி ஃப்ரீயாக கொடுத்துருவாங்க. இந்த ரெண்டு தலகாணிக்கு தலகாணி கவரு, இந்த மெத்தையை முழுசாக மூடி மறைக்கக்கூடிய ஒரு மெத்தை கவருங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா பாம்பே டையிங் குவாலிட்டி மெத்தை கவருங்க. கலர் சாயம் போகாது, இத்து போகாது. இந்த கவர் இதெல்லாமே ஃப்ரீயாக கொடுத்துங்க. இந்த மெத்தையோட விலை பார்த்தீங்கன்னா வெறும் ஆறாயிரம் ரூபாங்க.
ஆறாயிரம் ரூபாயா?
ஆறாயிரம் ரூபாய்க்கு இவ்வளோ பெரிய மெத்தைங்க.
எங்கள் காலங்களில் வந்து இரும்பு கட்டுக்கெல்லாம் போடுவாங்களா அந்த மெத்தை தான் அது ஆக்சுவலாக.
ஆமாங்க, அதே தாங்க. இரும்பு கட்டிலுக்கு போடக்கூடிய மெத்தை ரெண்டு பேரும் யூஸ் பண்ணக்கூடிய அதே இரும்பு கட்டிலுக்கு போட இந்த மெத்தை பார்த்தீங்கன்னா நானே போன மாதமெல்லாம் ஏழாயிரம் ரூபா, ஏழாயிரத்தி ஐநூறுரூவா விற்றங்க.
இதெல்லாம் வெளியே எடுத்து என்ன ரேட் வரும் பிரதர்? ஓ, நீ இப்போ கம்பேரிசனே உங்கள் கூட தான்.
இப்போ இந்த இந்த ரெண்டு மாதத்துக்கு ஆமாங்க, இப்போ இந்த ரெண்டு மாதத்துக்கு மட்டும் இந்த மெத்தையோட விலை வெறும் ஆறாயிரம் ரூபாங்க.
இப்போ ஆறாயிரம் ரூபாய்க்கு இவ்வளோ பெரிய மெத்த கொடுக்குறாங்க கைஸ்.
ஆறாயிரம் ரூபாங்க.
கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கிறது சுத்தமான எல்லாம் கொஞ்சம் பார்த்தா இதுலேயே கலர் ஆப்ஷன்ஸ் நிறையா இருக்குது கரெக்டுங்களா?
கலர் ஆப்ஷன் நிறைய இருக்குங்க. இங்கே பாருங்க, இதுலேயும் நிறைய வச்சிருக்கிறேங்க.
ஏகப்பட்ட மாடல் கலர் வச்சிருக்காங்க எல்லாமே. இப்போ எல்லாமே கிளம்ப போகுது, ரெடி ஸ்டாக் இல்லை.
நீங்கள் இது எல்லாமே இப்போ கிளம்ப போகுதுங்க. இது குறைஞ்ச ஒரு ரெண்டு நாளில் நம்ம கம்பெனியில் ரெடி பண்ணக்கூடிய மெத்தங்க இது எல்லாமே. இந்த நாற்பது ஐம்பது மெத்தையெல்லாம் இது எல்லாமே இப்போ லோடு ஏற்றிடுவாங்க, எல்லாமே கிளம்பிடுங்க.
நல்ல வேளை அதுக்கு முன்னாடி வீடியோ போடுற கூப்பிட்டீங்க. பாருங்க, ஏகப்பட்ட கலர் ஆப்ஷன்ஸ் இருக்குது.
பாருங்க,
இதெல்லாம் நீங்கள் பார்த்துக்கோங்க. பார்க்குறவங்க ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்தீங்க அப்படின்னா இந்த கலரில் இதை வந்து பார்த்தீங்கன்னா வேணும்னு கேட்டிங்கனாலும் போட்டு கொடுப்பாங்க. இல்லை அவங்களே நம்பர் வேணும்னாலும் அமுச்சு விட்ருவாங்க.
உங்களுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா குயின் சைஸ் மெத்தைங்க. இப்போ டபுள் காட் மெத்தை பார்த்தா இது அதுக்கு அடுத்த மெத்தை குயின் சைஸ் மெத்தைங்க. இது பார்த்தீங்கன்னா இந்த காலத்து சீர்வரிசை மெத்தைன்னு சொல்கிறாங்க. இது பார்த்தீங்கன்னா அஞ்சு அடி அகலம் ஆறே கால் அடி நீளம் இருக்குங்க. சைடு திக்னஸ் பார்த்தீங்கன்னா அது கட்டிலுக்கு போடக்கூடிய மெத்தைங்கிறதுனால பேசிக் சைஸு ஆறு இன்ச்சு திக்னஸ்லேருந்து நம்ம தயார் பண்ண தயார் பண்ணி கொடுக்குறோங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு மூணு மூணு தலகாணி ஃப்ரீயாக கொடுத்துறாங்க. இந்த மூணு தலகாணிக்கு தலகாணி கவரு, இந்த மெத்தையும் முழுசாக மூடி மறைக்கக்கூடிய மெத்தை கவருங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா Bombay dyeing quality bed cover தாங்க. கலர் சாயம் போகாது, இத்து போகாது. இவ்வளோ இப்போ ரொம்ப குவாலிட்டியான கவரை ஃப்ரீயாக கொடுத்துங்க. இந்த மெத்தையும் தமிழ்நாடு ஃபுல்லாக ஃப்ரீ டெலிவரி பண்ணி கொடுத்து இந்த மெத்தையோட விலை பார்த்தீங்கன்னா வெறும் ஒன்பதாயிரம் ரூபாங்க. வெறும் ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு இந்த குறைஞ்ச இந்த ரெண்டு மாதத்துக்கு மட்டும் நான் தமிழ்நாடு ஃபுல்லாக ஃப்ரீ டெலிவரி பண்ணி கொடுக்குறேங்க இந்த விலைக்கு. இதுலேயும் பாருங்க உங்களுக்கு கலர் ஆப்ஷன் நிறையா இருக்குங்க. இந்த ஏதோ ஒரு மெத்தை மட்டும் தான் ரெடி பண்ணி வச்சிருக்கிறதுனால கிடையாதுங்க. இவ்வளோ ஸ்டாக் இருக்குங்க. நீங்கள் நல்லா பாருங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா கிங் சைஸ் மெத்தங்க. இவ்வளோ நேரம் குயின் சைஸ் பார்த்தாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா கிங் சைஸுங்க. கிங் சைஸ்னால் ஒன்றும் இல்லைங்க, நாலு பேர் தாராளமாக படுத்தக்கூடிய மெத்தை தாங்க கிங் சைஸ் மெத்தைங்கிறது. அதனால் இந்த மெத்தைக்கு பார்த்தீங்கன்னா நாலு தலகாணிங்க. ஒன்று ரெண்டு, ஆமாங்க, மூணு நாலு.
ஓ, நாலு பேர் படுக்கிறங்காட்டி நாலு தலானிங்களா?
இது எல்லாரும் பார்த்தீங்கன்னா மூணு தலகாணி தாங்க ஃப்ரீயாக கொடுப்பாங்க. நம்ம நாலு பேர் யூஸ் பண்ணக்கூடிய மெத்தைங்கிறதால நாலு தலகாணியாக ஃப்ரீயாக கொடுத்துறாங்க. இந்த நாலு பேர் யூஸ் பண்ணக்கூடிய அந்த மெத்தையை பாருங்க, உங்களுக்கு ஆறு இன்ச் உயரங்க.
ஏன்னா இவ்வளோ பெருசாக இருக்குது.
கீழே இருந்து பார்த்தீங்கன்னா அதாவது ஆறு அடி அகலம் இருக்குங்க, ஆறே கால் அடி நீளம் இல்லை ஆறு அடி நீளம்.
எவ்வளோ அடி அகலம், எவ்வளோ அடி நீளம் இது ஆக்சுவலாக? ஆ, நீளம் இருக்கும்.
அது கஸ்டமருக்கு தேவையான மாதிரி கஸ்டமைசேஷன் பண்ணி கொடுத்துருவாங்க.
ஏதோ ஒன்று உழுவுது பாருங்க, இதுவும் ஃப்ரீயா?
ஆமாங்க, இதுவும் ஃப்ரீ தாங்க. இது பார்த்தீங்கன்னா மெத்த கவருங்க. இந்த மெத்தையை முழுசாக மூடி மறைக்கக்கூடிய மெத்த கவருங்க.
சரி சரி. ஓ, இவ்வளோ பெரிய சைஸுக்கு
இதுவும் பார்த்தீங்கன்னா ஆமாங்க, இவ்வளோ பெரிய மெத்தைக்கு உண்டான கவருங்க. அங்கே பாருங்க, உங்களுக்கு ரொம்ப குவாலிட்டியான கவர் தாங்க. இதுவும் கலர் சாயம் போகாது, இத்து போகாதுங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா இந்த மெத்தைக்கு மட்டும் கவர் இல்லை, நாலு தலகாணிக்கு நாலு தலகாணிக்கு நாலு தலகாணி கவரும் ஃப்ரீயாக கொடுத்துருவாங்க.
நாலு தலானி கவர் ஃப்ரீயாக கொடுத்துருக்கீங்க. சும்மா நாலு பேர் நாலு பேருங்கிறீங்க, நாலு பேர் படுத்து கரெக்டாக கரெக்டாக இடம் பத்துமா?
ஆமாங்க, நாலு பேர் தாராளமாக படுத்துக்கலாங்க. இங்கே வாங்க,
படுத்து காமிச்சிருவோமா? இங்கே பாருங்க, ஒருத்தர். ஓகே
ம் வாங்க, தலகாணியும் வச்சுங்க.
ஓகே.
ஆ தம்பி,
என்னங்க உண்மையாக நாலு பேர் படுத்துட்டீங்க?
இந்த ஒரு தலகாணிங்க. அடல்ட்டே நாலு பேர் படுத்துக்கலாங்க, தாராளமாக படுத்துக்கலாம்.
தாராளமாக படுத்துக்கலாம். ஸோ இந்த மெத்தையோட விலை என்ன விலை வருதுங்க?
இந்த மெத்தையோட விலை பார்த்தீங்கன்னா பதினோராயிரம் ரூபாங்க. இந்த ரெண்டு மாதத்துக்கு மட்டும்.
ரெண்டு மாதத்துக்கு மட்டும் ஆஃபர், கரெக்டுங்களா?
இந்த ரெண்டு மாதத்துக்கு மட்டும் பதினோராயிரம் ரூபாய்க்கு இந்த நாலு தலகாணி, நாலு தலகாணி கவர், மெத்த கவர், இது எல்லாமே சேர்த்து தமிழ்நாடு ஃபுல்லாக ஃப்ரீ டெலிவரி பண்ணி கொடுத்துருவாங்க. விலை பார்த்தீங்கன்னா பதினோராயிரம் ரூபா தாங்க.
ஸோ வீடியோட ஃபைனலாக கண்டுங்க. வீடியோ ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக பார்த்துருப்பீங்க. ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி தான் ஆற்றுலேருந்து ஆரம்பிச்சு இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இருக்க ஒவ்வொரு மெத்தையும் எக்ஸ்ப்ளோர் பண்ணியிருந்தாங்க. நிறையா கலெக்ஷன்ஸ் நீங்கள் பார்த்துருப்பீங்க. முக்கியமாக ஒரு சில கேள்விகளாக இருக்குது, எடுத்து தெரிஞ்சுக்கலாம் பிரதர். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒருத்தர் உங்ககிட்ட வந்து பார்த்தீங்கன்னா எப்படி இந்த இலவம்பஞ்சு மெத்தையா இந்த தலகாணியாக இருக்கட்டும் பர்ச்சேஸ் பண்ணுறது, என்ன மாதிரி பர்ச்சேசிங் ஆப்ஷன் வச்சிருக்கீங்க?
எப்படி நம்மள்ட்ட பொருள் வாங்குறதுன்னு பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் என்னோட நம்பர் கொடுத்துருப்பாங்க, என்னை கான்டெக்ட் பண்ணுங்கள்.
ம்,
வாட்ஸ்அப்பில் உங்களோட அட்ரஸ் மட்டும் எனக்கு அனுப்பிச்சி விட்டா போதுங்க, உங்கள் வீட்டுக்கு நான் டோர் டெலிவரி பண்ணி கொடுத்துருவாங்க.
ஃப்ரீ டெலிவரி அது கரெக்டுங்களா?
ஃப்ரீ டெலிவரி பண்ணி கொடுத்துருவாங்க.
ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அதுதான் முக்கியமான விஷயம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வெளியூரில் நிறைய பேர் இருப்பாங்க.
ஆ
நம்ம அட்ரஸ் நீங்கள் கூட சொல்லியிருந்தீங்க, அட்ரஸ் டேரெக்டாக வந்து பார்த்து கூட வாங்கிட்டு போகிறவங்க இருக்காங்க.
ஆமாங்க,
வெளியூர்லேருந்து நிறைய அட்ரஸ் வந்துட்டு இருக்குது. ஸோ அவங்களுக்குலாம் எப்படி ஒவ்வொரு ஸ்டேஜ் பை ஸ்டேஜாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல மெத்த போட்டாங்க, இந்த கலர் யூஸ் பண்ணியிருக்கேன்னு அப்டேட் பண்ணுவீங்களா ஃபோட்டோலாம் எடுத்து?
கண்டிப்பாங்க. அவங்க வாட்ஸ்அப்பில் எங்களோட சேட் பண்ணுறப்பங்க அவங்களுக்கு பிடிச்ச டிசைன் ஆகட்டும், அவங்க அட்ரஸ் ஆகட்டும் எல்லாமே எனக்கு ஷேர் பண்ணாங்கன்னா மெத்த ஆர்டர் கொடுத்தா ஒரு வாரத்தில் அவங்க வீடு தேடி மெத்த போய் சேர்ந்துருங்க.
வீடு தேடி போய் சேர்ந்துருக்கு, கரெக்டுங்களா?
வீடு தேடி மெத்த போய் ஒரு வாரத்தில் சேர்ந்துருங்க.
ஸோ அதுதான் விஷயம். ஏன்னா இப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரெடியாக இருக்க ஸ்டாக்ஸ் கொடுக்குறது நீங்கள் நீங்கள் ஒரு ஆர்டர் சொன்னீங்கன்னா அது உங்களுக்காக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்காகவே அந்த மெத்தையை தயாரித்து தராங்க.
ஆமாம்
அதுதான் ஒரு ஸ்பெஷலான விஷயம். தயாரிப்பாளரிடம் அப்படின்னு சொல்கிறதுக்கான ரீசன் அதுதான். இங்கே எல்லாமே சொந்தமாக தயாரித்து கொடுத்துட்ருக்காங்க, நீங்கள் பார்த்துருப்பீங்க. அடுத்த கேள்வி என்னன்னா பிரதர், வாரண்டி. என்னதான் இலவ மஞ்சள் மெத்தைனா காலங்காலமாக வீட்டில் இருக்கக்கூட விஷயம் தான். இருந்தாலும் மக்கள் பொதுவாக கேட்குற விஷயம், இந்த மெத்தைக்கு என்ன மாதிரியான வாரண்டி கொடுப்பீங்க அப்படிங்கிறத வாரண்டி பற்றி சொல்லிடுங்க.
ஆமாம். இந்த வாரண்டி பார்த்தீங்கன்னா நம்ம கம்பெனியில் தயார் பண்ணக்கூடிய ஆறு இன்ச்சு உயரம், அதாவது ஆறு இன்ச்சு ஏழு இன்ச்சு அதுக்கு மேலே போகக்கூடிய எல்லா மெத்தைக்கும் பார்த்தீங்கன்னா அஞ்சு வருஷம் வாரண்டி கொடுக்குறாங்க. அந்த அஞ்சு வருஷம் வாரண்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா மொதல் ஒரு வருஷம் கேரண்டியே கொடுத்துறாங்க. அதாவது பஞ்சு கட்டி பிடிச்சி போச்சு, பெட் அமுங்கி போச்சு, துணி பராப்பே கிழிஞ்சு போய் வந்துருச்சு அப்படின்னா ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டிங்க. பெட்டு பீஸ் டு பீஸ் நான் மாற்றி கொடுத்துறாங்க. மற்ற நாலு வருஷத்தில் அதே கம்ப்ளைண்ட் தற்சமயம் வந்துச்சுன்னா நான் உங்களுக்கு பெட்டை ரெடி பண்ணி கொடுத்துருவாங்க. நாலு வருஷத்தில் ரெடி பண்ணி கொடுத்துருவாங்க.
ரெடி பண்ணி கொடுத்துருவீங்க, கரெக்டுங்களா? ஸோ இதுதான் வாரண்டிக்கான ரீசனுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு ஃபுல்லாக டெலிவரி பண்ணிட்டு இருக்காங்க. இதில் போக உங்களுக்கு வேற என்ன டவுட் அண்ட் கொரிஸ் இருந்தாலும் சரி, இவங்களோட கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் நான் ஸ்கோலிங் நம்பராக கொடுத்துருக்கேன், மேலே டைட்டில் கொடுத்துருக்கேன், கீழே டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்கேன், மறக்காம செக் பண்ணி பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதே மாதிரி டிஃப்ரெண்டான வீடியோ சந்திக்கிறேன். அண்ட் this பேசுகிற பொறுத்து ஜெயின் டடா.